இப்போ நீங்கள் ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு 10 சவரம் செயின் உங்கள் லைட்டாக கொக்கியை வந்து கீழே விழுந்துருச்சு. இப்போ மண்ணிலே விழுந்த அந்த சங்கிலியை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்களா, இல்லை சிவன் கோயிலில் விழுந்துருச்சு சிவனுக்கு சொந்தமாயிடுச்சு சொத்துன்னு விட்டு வந்துடுவீங்களா? ப்ராக்டிக்கலாக தான் பேசணும். நான் என்ன கேட்குறேன், நியாயம்னா நியாயம்தான், யாராக இருந்தால் என்ன. சனி பகவான் நீதிமான், அவர் வந்து கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். அந்த மாதிரி இப்போ நான் மக்களுக்கு உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய நீதிபதினு வச்சுக்கிங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், மனிதன் தான் கடவுள்னு சொல்கிறான் திருமந்திரத்தில், நீ ஏன் சிவன்றான். அப்போ உன்னுடைய சொத்து எதுன்னா விந்தணு. விந்தணு வெளியே போனால் ஒரு மனிதன் செத்துருவான். ஒரு மனிதன் இறப்பு உடனே விந்தணு வெளியாயிடும். அப்போ சிவன் சொத்து என்றால், சிவன் என்றால் ஒரு மனிதன், முதல்ல மனுஷன், மனிதன், ஒவ்வொரு மனிதனும் சிவன் தான். இங்க சிவன் என்றால் கோயில் உள்ள போய் நம்ம சாமி கும்பிடுறோம், அது மட்டும் சிவன் இல்லை. நீங்க என்ன தவறு செய்றீங்களோ அந்த தவறுக்குண்டான தண்டனையை பெறுவதற்கு அந்த தண்டனையை உங்களுக்கு எந்த வாஸ்து குறை இருந்தாலும் கிடைக்குமோ அந்த வாஸ்து குறை உள்ள வீட்டில் நீங்க குடியேறிடுவீங்க. இதுதான் வாஸ்துவுடைய ரகசியம், உச்சக்கட்ட உண்மை. இதிலிருந்து நீங்கள் தப்பிப்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுக்கு இறையருள் வேணும்.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிறைய கோவில்களுக்கு போவோம். ஆனால் சிவன் கோயில்களுக்கு போகும்போது மட்டும் இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கும். என்னன்னா, அந்த கோயிலேருந்து விபூதி எடுத்துக்கிட்டு வரலாமா, எடுத்துக்கிட்டு வரக்கூடாதா, கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை அங்கேயே சாப்பிடணுமா, இல்லை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வரலாமா, மற்றவர்களுக்கு கொடுக்கலாமா. அதே மாதிரி சிவன் சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிவன் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் இருக்கும். அந்த இடத்துல வாடகைக்கு இருக்கிறவங்க இல்லை அந்த இடத்த பயன்படுத்திக்கிறவங்க ஒரு பிரச்சனையில அகப்பட்டுக்குவாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா? குறிப்பா சொல்லணும்னா சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்களே, இதற்கான அர்த்தம் தான் என்ன? வாங்க கேட்டு தெளிவு பெறலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நாம இன்றைக்கு வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sampath Subramani அவர்களை சந்திக்கலாம். வாங்க, வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலம் காலமா இருக்கக்கூடிய ஒரு பழமொழி இல்லை வழிமொழி, எப்படி வேணா சொல்லலாம். இருந்தாலுமே இது எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்துது. கோயிலுக்கு போனா திருநீர் அங்கேயே அணிஞ்சிட்டு வந்துடணும், அங்கேயே வச்சுட்டு வந்துடணும், இல்லை அப்படின்னா அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை கூட வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு பயமும் தயக்கமும் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். சுற்றி இருக்கக்கூடிய சிவன் சொத்துல வந்து நம்ம வாழக்கூடாது, வசிக்கக்கூடாது, அப்படியே வசித்தாலும் அதற்கான உரிய கட்டணத்தை கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் பகிரப்படுறதை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அவன் சிவன் சொத்தை வந்து அனுபவிச்சான், அதனால தான் நாசமாக போனான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுறதை பார்க்குறோம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன? சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன?
நான் வந்து பெரிய ஞானவான்லாம் கிடையாது. ஏதோ என் சிற்றறிவுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க நம்ம உலகத்தில், இன்னும் வெளியில் தெரியாமல் ஞானம் பெற்று எந்த ஒரு தொலைக்காட்சியிலையும் வராமல் மலை அடிவாரத்தில் குகையில் வாழற யோகிகள், மகான்கள், ரிஷிகள்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை நம்ம மக்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம். என்னுடைய பேச்சில் ஒரு வேகம் வீரம் தெரிவதற்கு காரணம் என்னுடைய இயல்பு. இது சிங்கர்னா கர்ஜிக்கும், பாம்புன்னா படம் எடுக்கும். அது அதோட இயல்பை மாறக்கூடாதுல்ல. இப்போ சிங்கம் கர்ஜிக்கத்தை நிறுத்திச்சுன்னா அதை சிங்கத்துடைய வேலையை போயிடுமே. ஸோ சம்பத் சுப்பிரமணியனா இப்படி தான். அதனால் நான் சொல்ல வர கருத்தில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்தை மட்டும் மக்கள் பார்த்தால் போதும். அதை மட்டும் நான் ஒரு வாட்டி தெளிவாக மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இன்னொன்று முக்கியமாக இப்போ நீங்கள் சொன்னீங்க சிவன் சொத்து குலநாசம். சரி, சிவன் கோவிலில் விபூதி வாங்கிட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது, அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். இப்போ நீங்கள் ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு 10 சவரம் செயின் உங்கள் லைட்டாக கொக்கியை வந்து கீழே விழுந்துருச்சு. இப்போ மண்ணிலே விழுந்த அந்த சங்கிலியை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்களா, இல்லை சிவன் கோயிலில் விழுந்துருச்சு சிவனுக்கு சொந்தமாயிடுச்சு சொத்துன்னு விட்டு வந்துடுவீங்களா? ப்ராக்டிக்கலாக தான் பேசணும். நான் என்ன கேட்குறேன், நியாயம்னா நியாயம்தான், யாராக இருந்தால் என்ன. சனி பகவான் நீதிமான், அவர் வந்து கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். அந்த மாதிரி இப்போ நான் மக்களுக்கு உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய நீதிபதினு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்கள் கையிலேருந்து ஒரு வளையலோ ஒரு செயினோ 10 சவரத்தில் கீழே விழுந்துருச்சு சிவன் கோயிலில், சிவனுக்கு சொந்தமான இடத்துல அது விழுந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு வருவீங்களா விட்டுட்டு வந்துடுவீங்களா தான் கேள்வி.
நம்ம கிட்ட இருந்து விழுந்ததுன்னா எப்படி எடுக்காம வர முடியும்?
அப்போ அது சிவனுடைய சொத்தாயிருது இல்லையா? சிவன் மண்ணில் விழுந்த இடம் சிவனுக்கு சொந்தமான இடத்துல விழுந்தது சிவனுக்கு சொந்தமாயிருது. அப்போ அதை நம்ம எடுத்துகிட்டு வரோம். அப்போ விபூதி என்பது இலவசமாக நம்மளுக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? விபூதி என்றால் என்ன? சிவன் என்றால் என்ன? நீரில்லா நெற்றி பாடுன்னு சொன்னாங்க, அதுனா என்ன? பெண்களுக்கு குங்குமம், ஆண்களுக்கு விபூதி. ஏன்? பெண்களுக்கு சுரோனிதம், ஆண்களுக்கு விந்தணு. நீரில்லா நெற்றிப்பாடு என்றால் ஒரு மனிதனுடைய விந்தணு வீண் விரயமாகாமல் அவன் விந்தணுவை சேகரித்தால் ஆக்னியம் என சொல்லக்கூடிய இந்த நெற்றி பகுதியிலே அவனுடைய விந்தணு சேகரிக்கப்பட்டு அவன் முக்தி நிலையை அடைவான். அவன் விந்தணுவை வீண் விரயம் செய்யும் பொழுது நெற்றிலே நீரில்லா நெற்றிப்பாடுனா அங்கே விந்தணு வராமல் அவன் மாய உலையில் மாட்டி செத்து போயிடுவான்றதை தான் நீரில்லா நெற்றிப்பாடுன்னு சொன்னான்.
அப்போ சிவன் சொத்து குலம் நாசம். குலம் என்றால் என்ன? அடுத்த தலைமுறை.
தலைமுறை.
அது நாசம் என்றால் என்ன அர்த்தம்? அடுத்த தலைமுறையே இல்லைன்னு அர்த்தம். அடுத்த தலைமுறையே இல்லை என்றால் என்ன? ஒருத்தனுக்கு குழந்தை பெருக்கக்கூடிய அமைப்பை அவன் இழந்து விடுகிறான் அர்த்தம். அவன் எப்ப அந்த தன்மையை இழக்கிறான்? விந்தணுவை வீண் விரயம் செய்பவன், விந்தை விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்லியிருக்கான். அப்ப விந்தனை வீண் விரயம் செய்பவன் அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய தகுதியை இழந்து விடுகிறான். அதனால் அவனுடைய பின்னால் வரக்கூடிய குலம் நாசம் அப்படின்னு சொன்னான். அப்போ மனிதன் தான் கடவுள்னு சொல்றான் திருமந்திரத்துல. நீயே சிவன்றான். அப்போ உன்னுடைய சொத்து எதுன்னா விந்தணு. விந்தணு வெளியே போனா ஒரு மனிதன் செத்துருவான். ஒரு மனிதன் இறப்பு உடனே விந்தணு வெளியாயிடும். அப்போ சிவன் சொத்து என்றால், சிவன் என்றால் ஒரு மனிதன். முதல்ல மனுஷன், மனிதன், ஒவ்வொரு மனிதனும் சிவன் தான். இங்க சிவன் என்றால் கோயில் உள்ள போய் நம்ம சாமி கும்பிடுறோம், அது மட்டும் சிவன் இல்லை. சிவன் என்பவன் உன் உள்ளே இருக்கக்கூடியவன். உணர்ந்தால் நீ ஞானி, உணராவிட்டால் மனிதன். இதுதான் முதல்ல புரிஞ்சுக்கணும். நல்லா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். ஒரு மனிதன் தான் சிவன். அவனுடைய சொத்து அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய விந்தணு, இதுதான் அவனுடைய சொத்து. அதை அவன் வீண் விரயம் செய்து விட்டால் அடுத்த தலைமுறைக்கு அவன் குழந்தையை உற்பத்தி செய்ய முடியாமல் இறந்து விடுவான், குலம் நாசமாகிவிடும் என்பதுதான் உண்மை. இதில் தெளிவாக இருந்துக்கணும். ரெண்டாவது, இது இந்த கேள்வியில் உங்களுக்கு எதனா டவுட் இருக்குங்களா?
இதுல டவுட் இல்லை. ஆனாலும் ஏன் சிவன் சொத்தோட இதை வந்து சேர்த்து வச்சு பாக்குறாங்க? சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொன்னாலே யாரெல்லாம் சிவனுடைய இடங்களை அபகரிக்கிறாங்களோ அதுதான் பிரச்சனை சொல்றதுக்கான காரணம்.
அது வந்து எப்படின்னா, ஒரு கோவில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு. அந்த கோவிலுக்குரிய சொத்து இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்குரிய சொத்து எல்லாமே அந்த பிரதான கோவிலில் என்ன வாஸ்து குறை உள்ளதோ அந்த குறைக்குண்டான பலன்களை அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணும்.
ஓகே.
இப்போ ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலில் வடமேற்கு பிரச்சனை. அந்த கோவிலுக்குரிய சொத்துல ஒருத்தர் வாழறாருன்னா அவருக்கும் வடமேற்கு பிரச்சனை இருக்கும். புரியுதுங்களா? இயற்கையாகவே கோவில்கள் அனைத்தும் 99% வாஸ்து குறை இயல்பாகவே அமையும்.
ஏதாவது ஒரு திசை.
எங்கெல்லாம் வாஸ்து குறை இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடும் என்பது என்னுடைய ஆராய்ச்சியில நான் சொல்றேன்.
ஓகே.
தேட்டரில் எங்கே இருக்கு கூட்டம்? நம்ம என்னென்னலாம் ரூல் சொல்கிறோமோ இந்த ரூல் எதுவுமே அங்கே இருக்காது. ஆனால் அங்கே தான் மக்கள் கூட்டம் என்ன பண்ணும்?
அலைமோதும்.
குவியும். வாஸ்து குறை உள்ள இடம் எது? கோவில். அதனால கோவில் என்ன பண்ணுது? கூட்டம் குவியுது. அப்ப அந்த கோயிலுக்குரிய நிலத்தில் வாழ்பவன் என்ன பண்ணுவான்? பாதிக்கப்படுவான்.
எவன் ஒருவன் கோவிலுக்கு போய் ஒரு பிரச்சனை, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு சொல்றானோ, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மெயின் ஆட்கள், கிரஷ்டி, தர்மகத்தா, வேலை செய்யக்கூடிய பூசாரிகள் மிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். நீ தப்பிக்கிற, சாமி கும்பிட்டு நீ தப்பிக்கிறன்னா அப்போ அந்த இடத்துல பாதிப்பை வேற ஒருத்தன் ஏற்றுக்கிறான்னு அர்த்தம். வாஸ்துவில் உச்சக்கட்ட உண்மையை நம்ம பேசிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், தவறான வாஸ்து என்றால் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடும். சரி, இப்போ யோசிப்பாங்க, அப்போ ஏன் சார் நம்ம சரியான வாஸ்து கட்டணும், தவறாமே கட்டிக்கலாமே அப்படின்னு கேட்பாங்க.
இல்ல உண்மைதானே, தவறான வாஸ்துப்படி கட்டினாக்க எல்லாம் தானே பெருகும்.
எல்லாம் பெருகும்
தவறான இடத்துல மரம் வச்சாலே நீங்க அதுல பெருகும் சொல்லியிருக்கீங்கல்ல, காய்கறிகள்
பெருகும். தவறான இடத்துல போய் மரம் வச்சிங்கன்னா அதிகமாக கேட்கும்.
அதிகமா காய் காய்க்கும்.
அப்போ தான் நான் ஒரு மனுஷனை சீக்கிரம் ஆயில முடிக்க முடியும். இப்போ தவறான வாஸ்து என்ன கட்டிக்கலாம், புரியுதுங்களா?
அதாவது நம்ம என்ன அனுபவிக்க இங்க வந்திருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தவறான வாஸ்துவான வீட்டுல இருப்போம்.
Correct correct, 100% correct.
okay.
நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்களோ அந்த தவறுக்குண்டான தண்டனையை பெறுவதற்கு அந்த தண்டனையை உங்களுக்கு எந்த வாஸ்து குறை இருந்தாலும் கிடைக்குமோ அந்த வாஸ்து குறை உள்ள வீட்டில் நீங்கள் குடியேறிடுவீங்க. இதுதான் வாஸ்துடைய ரகசியம், உச்சக்கட்ட உண்மை. இதிலிருந்து நீங்கள் தப்பிப்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுக்கு இறையருள் வேணும்.
அதுக்கு தானே சிவன் கோயிலுக்கே போறோம்.
அதை தான் சொல்ற சிவன் சொத்து.
அங்கேயும் பிரச்சனை அப்படின்னும் போது
சிவன் சொத்து குலநாசம் என்பது ஒரு மனிதனுடைய, சிவன் என்றால் மனிதன், சொத்து என்பால் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய விந்தணு. அதை அவன் வீண் விரயம் செய்யும்போது அவனுடைய குலங்கள் சரியாக தழைத்து ஓங்காமல், ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்காமல் குலங்கள் நாசமாகிவிடும் என்பது உண்மை. அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன் முருகர் சொத்து நாசம், பெருமாள் சொத்து நாசம் சொல்லாமல் சிவன் சொத்து நாசம் என் முன்னோர்கள் சொன்னால், முன்னோர்கள் பயன்படுத்திய ஒவ்வொரு வார்த்தையிலையும் உண்மை உள்ளது. அப்போ சிவன் என்றால் மனிதன், மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய விந்தணு தான் சிவனுடைய சொத்து என்பதை தான் நம் முன்னோர்கள் மறைமுகமாக சுட்டி காட்டியுள்ளார்கள். அதேமாதிரி கோவிலில் இருக்கக்கூடிய, கோவில் இடத்தில் வசிக்கக்கூடிய அனைவருமே அந்த கோவிலோடைய பாதிப்பை எடுத்துக்கொள்வார்கள். அதில் தான் கோவிலுடைய இடத்துல குடியிருக்க வேணாம்னு சொல்கிறோம். இருந்தாலும் கோவிலுக்கு கட்டணத்தை கொடுத்து விட்டால் சிறிதளவு தப்பித்து விடலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா எல்லாருமே வந்து சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லும்போது வெவ்வேறு விதமான கருத்துக்களை முன்வைக்கும் போது இது வந்து குலம், நம்மளுடைய குலம் தழைக்கும் தழைக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் விட்டு சென்றிருக்காங்கன்ற அற்புதமான பதிவை நம்ம நேயர்களுக்காகவே சொல்லியிருக்கீங்க.
கரெக்ட் correct correct correct.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.